Good evening. Each other day, each other day, I look so many various different parks, but I don't know, know about this park. But this park holds my heart, holds my large place in my heart. நீங்கள் தான் பார்க்குங்கன்னு வைப்பீங்கள, இங்கிலீஷில் வைப்பீங்கள. நாங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது. நீங்கள் பூங்கான்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள் பார்க்குன்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பேசுவோம். நல்லா இருக்கீங்களா? நல்லா. இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த படத்தில் நான் நடிக்கலை. பட்டு கண்ணன், என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன். அவர் வந்து எங்களோட எங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போதே பழக்கம். நீங்கள் வாங்க, தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு. கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு விசிஆரில் ஷூட்டிங்கில் இருந்தேன். நான் வந்தேன். இன்றைக்கி வீட்டில் இருந்தேன். காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார், எல்லாம் இருந்தார். ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா, நீங்கள் வரேன்னு சொன்னீங்களாமே, நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார். அவர் நீ வரேன்னு சொன்னியாமே, நீ வரேன் அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதவை அடைச்சிட்டு படுத்திருக்கிறதுக்கு முறையாக இருக்காது. நான் வரணும். யார் யார் வரா? உதயகுமார் அண்ணன் வர்றாரு, பேரரசு அண்ணன் வர்றாரு. சரி நம்மளும் போயிடுவோம். தமன் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேது பூமின்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படத்தில் நான் இருந்தேன். அதில் வந்து டிஎஸ்பி பாலையா சாரோட சன்னு ஜூனியர் பாலையெல்லாம் நடிச்சிருந்தார். அவரே சொன்னார், ஜூனியர் பாலையானே சொன்னார், அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா, பாலையா சாரோட இது இருக்குடா, என்னை விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு. அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை. ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நினச்சேன். தமன் யாருங்கிறீங்க? அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு பேக்கே அவன் நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஒரு பையன் தம்பி. அப்பயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவன் அவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்த பையன், பெரிய போஸ்ட்டில் இருந்தாப்புல ஏர்லைன்ஸில், ஃபாரினில், எமிரேட்ஸில். அதெல்லாம் வேணாம்ட்டு இங்கே வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார். திடீர்னு பார்க்குறேன் ஒரு சீரியலில் லீடாக பண்ணுறாரு. திடீர்னு பார்க்குறேன், என்ன தம்பி எங்கடா இருக்கு அப்படின்னு ஒரு நொடின்னு ஒரு படம் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்க்கேன் பார்க்கில் பறக்க வர்றாரு. உனக்கு இந்த cinema கண்டிப்பாக செய்யும்பா, நீ கவலைப்படாத.
இந்த cinema நீ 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 கவலையப்படாத. நீ டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது, டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது. நிறையா படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டார் ஆனவர் எம்ஜிஆர். ஒரே படத்தில் பராசக்தியில் நடித்து சூப்பர் ஸ்டார் ஆனவர் சிவாஜி சார். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குது. cinema யார் யார் கொடுக்குங்கிறீங்க? என்னைய மாதிரி முடி இல்லாதவனுக்கு கொடுக்கும், நிறைய முடி வச்சு சீவ முடியாதவனுக்கெல்லாம் கொடுக்கும். புரியுங்களா? அதனால் நீ எல்லாம் அழகன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன், நான் பார்த்த மாதிரியே இருக்கேன், குண்டா இல்லை, எது வேணாலும் இல்லை, ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட்டு, ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு, பேரசனி சொன்ன மாதிரி நல்லா இருக்க. இந்த படம் இல்லை, இந்த படம் இல்லை, இதை ஓடிக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு, ஓடிக்கிட்டே இரு. ஒரு படம் வரும், அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம். உனக்கு cinema ஒன்று பாதுகாக்கும், cinema செய்யும். ஓகே, அடுத்து இயக்குனரை பற்றி சொல்லணும்னா, ஃபஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி, செகண்ட் ஹாஃபில் வயிற்று வலியா, வயிற்று வலி, வயிற்று வலி, நெஞ்சு வலி. சார் சொன்னார், நான் லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட அவராக இருந்தேன், இவராக இருந்தேன்னு. அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா? என் ரிலேஷன் இல்லை, எங்கள் ரிலேஷன் ஒருத்தர், எங்கள் அண்ணன் ஆர்ட் டைரக்டரு, அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் cinema cinema வில் வேலை பார்க்கணுன்னு வந்தேன். அவர் ஒரு பெரிய ஸ்டூடியோவில் இருந்தார். அந்த ஸ்டூடியோவில் டார்க் ரூம்னு ஒன்று இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கள்ல, சோடியம் தயோசல்ஃபேட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருப்பாங்கள்ல. அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது, ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும். அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கியிருக்கேன். அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கியிருக்கேன். எப்போ போவேன் தெரியுமா உங்களுக்கு? பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படுப்பேன். ஸ்டுடியோ ஆரம்பித்து வேலைக்கு வர்றதுக்குள்ளாடி நான் கிளம்பி போயிடுவேன். உள்ளே லைட் இருக்கா, பேஸ்ட் இருக்கா, ப்ரெஸ் இருக்கா, சட்டை எங்கே துவைச்சி போடுறது எதுவுமே தெரியாது, இருட்டாக இருக்கும். அங்கே தங்கியிருக்கேன் நான் அயனாவரத்தில், மடிப்பாக்கத்தில். சுதந்திரத்துக்காக போராட வந்தேன். cinema வில் cinema எனக்கு வேணும்ல, அதுக்காகத்தான் நான் வந்தேன். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடிது, இளமையில் வறுமை கொடிது, அவ்வளோதானே. ஃபஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்ட இல்லை, செகண்ட் ஹாஃபுக்கு ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே உனக்கு. பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு டேரக்டர் முருகன், உங்கள் காசில் ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார். நீ எங்கிட்டு சுட்டி விட்டாலும் ராசா தான் விழுகும் பாரு, உனக்கு மட்டியே விழுகாது. ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து cinema வை கொடுத்துருக்க. இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும், நல்லது இருக்கும். எங்கள் அண்ணன் மக ரஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணன் மகன், டைரக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மகன், ஓன் பிரதர் பாலா அண்ணனோட அண்ணன் அண்ணன் மகன். எனக்கு அவர் அண்ணன் தானே, எங்கள் பெரிய மாமா அவர் பாலா டைரக்டரு. இவர் இந்த உட்காருப்பா உட்காருப்பா அந்த பொண்ணு. நான் ஏமாளிங்கிற படத்தில் வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன். சீட்டு குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு. சித்தப்பா உங்களுக்கு சரியாக இருந்தால் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க. பலாப்பழத்தை தூக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாவுக்கு. இந்த படத்தை இது தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும், அது பண்ணணும், டைரக்டர் நிறையா படம் பண்ணணும். பாட்டு எழுதினவர் சூப்பர், அவரை தான் எல்லாரையும் பேசியாச்சு. நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், தமன்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கங்க, திருப்பி வாங்கிக்கங்க. ஏன்னா இவ்வளவு முத்தம் கொடுத்துருக்காரு, இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது. நான்லாம் கேட்பேன், டேரக்டர்லாம் வரையில, தம்பி இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன். இருந்துச்சுன்னே, ஆனால் உங்ககிட்ட வந்து கோச்சிட்டு ஓடி போயிடுச்சு. அப்படியா? அப்புறம் இல்லைண்ணே இருந்துச்சுன்னே, அது வந்து உங்கள் கூட பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கத்திக்கிட்டு இருக்க முடியும். எப்போ பாரு ஜோடியாக கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நானும் அந்த பொண்ணும் நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ப அந்த பொண்ணும் நானும் அப்படியே தூங்கி தூங்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படியே தூக்கம் இல்லாமல் இருப்பேன். படுத்து தூங்குங்க, ஏன் இதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நானும் அந்த பொண்ணும் அருகிலே படுத்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் உத்து பார்த்துட்டு டேக் போகிறதுக்கு முன்னாடி, சார் அவன் ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டுடலாம் சார்னு குழந்தைய போட்டாங்க. சரின்னு சொல்லி இங்கிட்டு படுத்தேன். சார் அந்த இன்னொரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார், அதையும் தூக்கி நடுவில் போட்டுறாங்க, நடுவில் போட்டாங்க. நான் ஹீரோயினியை பைனாக்குள்ளரை பார்க்குறேன். இதை என் எனக்கு பேரா போட்டாங்க, பைனாக்குள்ளே பாருங்க, அங்கே படுத்துருக்கு, அங்கே தூங்குது. இல்லை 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 இல்லைண்ணே அவனை நான் பார்த்துக்கிறேங்க நான். ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும், ஒரு நல்ல ப்ளஷண்ட், ஒரு ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, அந்த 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 ஒரு இருக்குது ஸ்வேதாக்கு. அது கடவுளோட வரம், அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும். அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பண்ணு உதயகுமார் சாருக்கு பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினோட அம்மா ஜெயந்தி மாலாவும் அவங்களும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும். இங்கே இருக்க எல்லா கேரக்டர்ஸில் எல்லாமே வரணும். ஒரு தமன் கூட நினைக்கும் போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன்.
இங்கேருந்து வீட்டிலேருந்து காரில் எடுத்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன். அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறாரு, எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க புலி அப்படின்னாரு. நான் வந்துக்கிட்டு இருக்கேன் ட்ரெஸ் போகிறதுல வாசனை ஹவுஸ் போகணும். வாசனை ஹவுஸ் போயிடுச்சாங்க. வாசனை ஹவுஸ் போகிறேன்னா, இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க, ரைட்டில் மைக்கேல்னு ஒருத்தர் இருப்பார், அவரை கூப்பிட்டு வாங்க. சரின்னு சொல்லி மைக்கில் கூப்பிட போனால் மைக்கேல் வந்து ஒரு பெட்டி எடுத்து வந்தான். என்னடா நான் ஏறா ஏறா ஏறி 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 ஏறியா அது வந்து என்ன பெட்டியில் இருக்கோன்னா திறந்து திறந்து காமிச்சா உள்ள ஒரு பொம்மனேரியன் நாய் உட்காந்துருக்கு. இது என்னையான்னு கேட்டேன். அதான் சார் இது அம்மாக்கு அம்மாவுக்கு ஐன் கோனில் நடித்த மாதுரி தீக்ஷித் மடியில் உட்காந்துருந்த நாய், சல்மான் கான் தூக்கி வளர்த்த நாய். அப்படியா, உட்காரியா உட்காரியான்ட்டு போனோம். திருப்பி போயிட்டே இருக்கும். அப்போ அவருக்கு அப்புறம் போனோடனே திருப்பி ஃபோன் வருது, சார் சார் நீங்கள் வரையில் அந்த ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வாங்கன்னாங்க. இந்த ஆர்டிஸ்ட்டை காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்கார், அவரை கூப்பிட்டு வாங்கன்னு. என்னாங்க சொல்கிறிய அப்படின்னு சொல்லி. அப்போ ஜிபே கிடையாது, ஒன்று ஒரு புண்ணாக்கும் கிடையாது. அங்கே போனோடனே அவர் வீட்டுக்கு போனோடனே அவர் வாங்க வாங்க உட்காருங்க வாங்க வாங்க அப்படின்னு கதவை திறந்தேன். நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டான். அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டு இப்படி திரும்பி பார்த்தோன்னே அன்னைக்கு காக்கா ராதாகிருஷ்ணன் அண்ணன் வர்றாரு, லவ்னு குலைச்சிருச்சு. உடனே அவர் டென்ஷன் ஆகிட்டார். ஏண்டா நாய் கூப்பிட்டு போகிற வண்டியிலையாடா என்னை ஏற்றுறீங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கு, நான் சன்ஸ்க்கு ஏன் கத்துறாரு. ஐயா இல்லை ஐயா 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 வாங்க, எட்டு மணி ஆச்சியா வாங்க போலாமியா போலாமியா கெஞ்சுறேன். இல்லை ஏற மாட்டேன்ட்டோன்னு என்னை திரும்பினோடனே, நீ இந்த வண்டியில் வரக்கூடாது, நீ தானே அசிஸ்டன்ட் டேரக்டர், நீ தானே ப்ரோக்ராம் பண்ண வரக்கூடாது. நான் கெஞ்சுறேன், நீங்கள் போனேன்னு ஆட்டோ காசு இல்லை, என்னை வாங்கினேன் வாங்கினேன் நான் சொல்லேன், முன்னாடி உட்காந்துருக்கேன், வரவே விடாதுன்னாரு. கார் கதனாடி மூட்டார். நான் சொன்னேன், இந்த அம்பாசரில் காக்கா போகலாம், நாய் போகலாம், சிங்கம் புலி வரக்கூடாதான்னு. காக்கா போகலாம், நாய் போகலாம், சிங்கம் புலி வரக்கூடாதா அப்படின்னு. எங்கள் கதவை திறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க. அந்த ஆள் எவ்வளோ பெரிய ஆள், கட்டி பிடிச்சிட்டாரு. அவர் மனோகரால நடிச்சார் பாருங்க. போர்லேயே ரெண்டு வகை உண்டு, ஒன்று வைக்கப்போர், ஒன்று அக்கப்போர்னாரு பாருங்க. போர்லேயே ரெண்டு வகை உண்டு, ஒன்று வைக்கப்போர், ஒன்று அக்கப்போர் அப்படின்னாரு பாருங்க. அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நான் மாயாண்டி ஒன்று தரல லூஸாக நடித்தது. அந்த அவ்வளோ பெரிய. அதுக்கப்புறம் பார்த்தா நான் கட்டி பிடிச்சேன், ஏய் நல்லா பேசிட்டடா சிங்கம்புலி, வாடா என் மடியில் உட்காந்துக்கடான்னு கூப்பிட்டு போனார். நான் படம் பண்ணும்போது, அதாவது ஒரு படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லுவாங்க, என்னடா நான் சென்ஸாக பண்ண, என்னடா லூஸ்தனமாக பண்ணிட்டேன். நான் லூஸாக ஒரு படத்தில் நடித்தேன். சொன்னாங்க, இல்லைடா பெர்ஃபெக்டாக பண்ணிட்டேன்னாங்க.
ஆறு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு ரூம் வீட்டில் இருப்போம். முடிக்க போகிறேன் முடிக்க போகிறேன் முடிக்க போகிறேன். ஆறு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு வீட்டில் இருப்போம். எல்லா பேரும் வேலை, பி வாசு, உதயகுமார் சார், எல்லோரும் அவங்கவுங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க. நான் எல்லா பேர் கார் வந்தோடனே மாப்பிள்ளை உன் கார் வந்துச்சு, நீ போடா நீ போடான்னு எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதவை அடைப்பேன் கதவை அடைப்பேன். அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்கு நான் ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு மென்டல், நான் இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும், நான் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு ஒன்று இருக்குது. அப்போ போகையில் எல்லா பேரும் போயிட்டு வாடா போயிட்டு வராங்கன்னா எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர் போகிறேன், ஃப்ரம் அசிஸ்டன்ட் டேரக்டர் இப்போ இருக்க ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்குறேன், பெரிய டேரக்டர் இருக்காங்க. அவன் போகையில் ஒன்று எல்லாம் பத்து ரூபா கொடுப்பேன். சரி ஒரு சாயந்தரம் வந்துடுறேன், இந்த இந்த பத்து ரூபா, ஏன்னா பத்து ரூபா போய் சார் சார் சாரான்னு பத்து ரூபா மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும். அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோறாக்கி வச்சுட்டு கொஞ்சம் சோறாக்கி தயிர் சோறு வச்சுட்டு அப்படி இப்படி இப்படி அந்த ஐம்பது ரூபா அறுபது ரூபா அதுக்குள்ள சாயந்தரம் வந்துடுவாங்க. அப்புறமேல ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, தினமும் வேலைக்கு போகிறவன்லாம் அறிவாளி கிடையாது, ஷூட்டிங்க்கு வேலைக்கு போகிறவங்களாம் அறிவாளி கிடையாது, வேலையே இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கவங்களாம் முட்டாள் கிடையாதுடா, தைரியமாக இருப்பாங்க. அதைத்தான் இன்றைக்கி இருக்க cinema வில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் சொல்கிறேன், என் சொந்தங்களே உயிர்களே, உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டாள் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது, வாய்ப்பு வரப்போகுது, அதுக்காக ரெடியாக இருங்க, ரெடியாக இருங்க. நான் ஃப்ரெஞ்சு கிஸ்ன்னு ஒரு படம் பார்க்குறேன், நிறைய தடவை பார்த்துருக்கேன். I love the French கிஸ்ன்னு ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன். அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல, மண் கீழே கிடக்கிற மண், அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான். அவன் அவனோட சொந்த ம விளை நிலம், அவனோட விளை நிலம் விவசாயம் பண்ணலை, அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான், இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க, அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடுவேன், வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க, மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அவன். அதனால இன்றைக்கி சொல்கிறேன், இந்த கதாநாயகியாக இருக்கட்டும், கதாநாயகனாக இருக்கட்டும், இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும், இங்கே இருக்க எடிட்டராக இருக்கட்டும், இங்கே இருக்க சின்ன சின்ன வேலைகள் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாரும் போய்கிட்டே இரு, திருடாத, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, துரோகம் பண்ணாத, உனக்கு வரும்டா வாழ்க்கை, உனக்கு ஒரு நாள் வரும். இந்த cinema வில் கெட்டது பூரா உன் பக்கத்தில் இருக்கும், கெட்டது பூரா உன் பக்கத்தில் இருக்கும். எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க. Which one is best, choosing wisely. எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க. கெட்டது தான் இங்கே பக்கத்தில் இருக்கும், நல்லது தூரமாக இருக்கும், போய்கிட்டே இருக்கணும். cinema கறப்பதல்ல, கற்பனை சுரப்பது. அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது. நீங்கள் எல்லாரும் இந்த படத்தில் வேலை பார்த்த எல்லாரும் பார்க்கில் ப்ரொடியூசராக இருக்கட்டும், எல்லாரும் எல்லாரும் எல்லாருமே பெரிய லெவலில் ஜெயிச்சு உங்களை ஷவர், இந்த வெளியில் வந்து ட்ரிஸ்லிங், அந்த வாட்டர், அந்த ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியாக இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, ப்ளஷண்ட்டாக இருங்க. நன்றி நன்றி நன்றி.